Taste Daily. Taste the Daily.
Dindigul மாவட்டத்தில் விடியா திமுக அமைச்சரின் சொந்த தொகுதியிலேயே பல ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து மக்களை அப்பகுதிக்கு வரவிடாமல் அராஜகம் செய்யும் காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட கரிசல்பட்டி மலையடிவார பகுதியில் மொட்டுக்கோம்பை கருப்பண்ணசாமி கன்னிமார் கோயில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான எண்பது சென்ட் நிலம் உட்பட சுமார் இருபது ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்துள்ள காவல் ஆய்வாளர் ஜேம்ஸ் என்பவர் மக்களை அப்பகுதிக்கு வரவிடாமல் அராஜகம் செய்வதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் இருந்து மணல் மற்றும் மரங்கள் கடத்தப்படுவதாக குற்றம் சாட்டும் அப்பகுதி மக்கள் இதுகுறித்து பலமுறை விடிய அரசின் அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். விடியா அமைச்சர்கள் தங்கள் சொந்த தொகுதியில் கூட அக்கறை செலுத்துவதில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இப்ப சமீப காலமாக வந்து கரிசல்பட்டியை சேர்ந்த ஜேம்ஸ் பால்ராஜ் என்பவர் காவல்துறை அதிகாரி வந்து அங்கே லோக்கலில் வேலை பார்த்தனால அங்கே இடத்த வாங்கிட்டு கனிம வளத்தை பல லட்ச ரூபாய் கொள்ளையடிச்சதும் இல்லாமல் மரங்களை பூரா நைட்டு வெட்டி கடத்துறாங்க. இதை தடுக்க போனோம்னாக்க பொதுமக்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், அல்லது பக்த கொடிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அடியாட்களை கொண்டு மிரட்டுறாங்க. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, இது சம்மந்தமாக வந்து அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக நம்ம மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் இந்த அரசாங்கம் செவி சாய்க்கலை.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே திடீரென ஏற்பட்ட உயர் மின் அழுத்தத்தால் இருநூறு வீடுகளில் இருந்த டிவி, பிரிட்ஜ் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் வெடித்து நாசமடைந்தன. பெத்தாசமுத்திரம் துணை மின் நிலையத்தில் இருந்து பராமரிப்பு பணிக்கு பிறகு மின்சார விநியோகம் செய்த நிலையில் வி அலம்பலம் கிராமத்தில் உயர் மின் அழுத்தத்துடன் மின்சாரம் விடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இருநூறு வீடுகளுக்கும் மேல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதோடு அங்குள்ள வீடுகளில் இருந்த டிவி, பிரிட்ஜ் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் வெடித்து நாசமடைந்தன. இதற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். விடியா ஆட்சியில் மின்சார வாரியத்தின் அலட்சியத்தால் நடந்திருக்கும் இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை அச்சமடைய வைத்துள்ளது.
ஒரு வீட்டுக்கு இன்னைக்கு ஐம்பதாயிரம் நஷ்டம். டிவி, பிரிட்ஜ், இன்னைக்கு ஃபேனு. ஒரு வீட்டுக்கு இன்னைக்கு அஞ்சு பல்பு, மூணு பல்பு. அவங்கவுங்க இன்னைக்கு இருட்டுல எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு மூணு மணி நேரமா நாங்க வெளியே உட்காந்துருக்கிறோம். ஏழு மணிக்கு இது மாதிரி ஆனிச்சு. ஒரு பிள்ளைங்க போய் ஒரு ஒயர் பாக்ஸ்ல கை வச்சிருந்தா இன்னைக்கு எங்க பிள்ளைங்களே சேதமா இருக்கும். இதுக்கு யாரு நஷ்டடி பண்றது? இது யாரு பண்ண தப்பு? அது நீங்க கவர்மெண்ட்ல நீங்க தான் என்ன தெளிவுன்னு நீங்க கேட்டு பாக்கணும். நாங்க இபி ஆபீஸுக்கு போன் பண்ண சொல்லிவிட்டோம். அவங்க என்ன எங்களுக்கு என்ன முடிவுன்னு எங்களுக்கு எதுவுமே என்ன முடிவு சொல்லல. எங்க நஷ்டடி இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? நல்ல மழை பெய்யல, மக்கள் எப்படி பொழைச்சு வெளியே வர முடியும்?
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பேரூராட்சி அலுவலகத்தில் விடியா திமுக நிர்வாகத்திற்கு எதிராக அக்கட்சி பெண் கவுன்சிலரை தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இளையான்குடி பேரூராட்சி கூட்டம் விடியா பேரூராட்சி தலைவர் நஜுமுதீன் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் பதினைந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் இஸ்ரீன் பேகம் பேசுகையில் தனது வார்டில் இரண்டு வருடங்களாக எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்று கூறினார். தொடர்ந்து புதிதாக மின் கம்பங்கள், விளக்குகள் அமைத்து தர போராடி வருவதாகவும் இதற்காக பல முறை மனு அளித்தும் பலன் இல்லை என்று கூறி கூட்டத்தை புறக்கணித்து பேரூராட்சி அலுவலகம் முன்பாக வாயிலில் அமர்ந்து விடியா நிர்வாகத்திற்கு எதிராக தர்ணா போராட்டம் நடத்தினார். விடியா நிர்வாகத்திற்கு எதிராக ஆளுங்கட்சி கவுன்சிலரை நடத்திய போராட்டத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இதற்கு சரியான தீர்வு கிட்டும் வரை இந்த சபையிலிருந்து வெளியேறப் போவதில்லை என்று முடிவெடுத்துள்ளேன். ஆகையால் தலைவர் அவர்கள் சரியான தீர்வு சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். இல்லை சார், நீங்க நான் நீங்க முடிவு சொல்லணும். இல்லாட்டி நான் போய் நான் உள் வெளியில உட்கார போறேன். என்ன சொல்லி உட்கார சார் போறேன். எனக்கு ரொம்ப மனசு வேதனையா இருக்கு சார். எவ்வளவு வந்து ஒன்றரை வருஷமா ஒன்றரை வருஷமா சார் நீங்க சொல்லி செய்ய மாட்டேங்க. என்ன சார் இது? என்ன சார்?
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பேருந்து நிலையத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டு வரும் விடியா திமுக தொழிற்சங்க கட்டிடத்தை அகற்றக் கோரி அதிமுகவினர் முற்றுகையிட்டனர். கடந்த அதிமுக ஆட்சியில் கூடலூர் புதிய பேருந்து நிலையம் கட்ட ஆணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு விடியா திமுக அரசு அவசர கதியில் அடிப்படை வசதிகள் இன்றி கட்டி முடித்தது. இந்த நிலையில் அரசுக்கு சொந்தமான பேருந்து நிலைய வளாகத்தை ஆக்கிரமித்து விடியா திமுகவினர் விதிமுறைகளை மீறி தொழிற்சங்க அலுவலகத்தை அமைத்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், கூடலூர் நகர செயலாளர் ஹெச் சையத் அனூப்கான் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் முற்றுகையிட்டனர். ஆக்கிரமிப்பை இரண்டு நாட்களில் அதிகாரிகள் அகற்றாவிட்டால் அதிமுகவே அதனை அகற்றி விடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.